பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை உங்களிடம் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். ஒன்று, அன்பு. அன்பு என்பதை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டு, வறுமை. வறுமை என்பதை ஒழிக்க வேண்டும். அன்பு என்று சொன்னால், அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ். நற்பண்பை பரப்புவதும் அன்பின் அடையாளமே. குடும்பம் செழிக்க, குலமகள் மகிழ, உற்றார் உறவினர் உயர்ந்து போற்ற, மெழுகாய் உருகி அழகாய் ஒளிரும் அவரவர் தியாகம் அன்பின் செயலே. அன்பை கொடுத்து அடிபணியார் யாருமில்லை. அன்பில்லாதவன் வீண் வம்பை சேர்ப்பான். உதவிகள் செய்திட உணர்த்திடும் அன்பு. பதவிகள் கிடைத்திட பாலமாகும் அன்பு. அருள் சேர்த்தால் பொருள் சேரும். அன்பை சேர்த்தால் அனைத்தும் சேரும். முரடனை கூட முடக்கிவிடும் அன்பு. திருடனை கூட திருத்திவிடும் அன்பு. ஆணவம் கொண்டவன் பின்பு நாணம் கொள்வான். அன்பு கொண்டவன் அகிலம் வெல்வான். அன்புடன் வாழ்வோம், அனைத்தும் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு, அடுத்து வறுமை என்று சொன்னால், வறுமை என்பதை வருமுன் தடுப்போம். சிறுமை குணம் உள்ளோரை வறுமை தொட்டுக் கொள்ளும். திட்டம் வகுத்து திறம்பட செய்தால், நாளைய நிலையை இன்றே நினைத்தால், வெறுப்பு என்பதை விலக்கிவிட்டால், உயர்ந்த லட்சியம் உள்ளத்தில் இருந்தால், பெரியோர் சொல்லை போற்றி நடந்தால், சுற்றமும் நட்பும் சூழ வாழ்ந்தால், உழைத்து செயல்பட உறுதியாய் முனைந்தால், வறுமை என்பது வந்த வழியே போய்விடும். பிறந்த இப்பிறவியில் சிறந்து விளங்கி வாழ்க்கையை நாமே வளமாய் வாழ்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.